வணக்கங்க. இந்த வீடு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம Salem kondalampatti சவுடேஸ்வரி காலேஜ் ஆப்போசிட்டில் ஒரு வீடு வந்து வாடகைக்கு விடுறாங்க. வீட்டு வாடகை 6000 ரூபா. மேல் மாடி வீடு தாங்க. இதுதான் அந்த மேல் மாடி வீடு. ஒரு பெட்ரூமு, ஒரு கிச்சனு, வெளியே ஃபுல்லாக சீட்டு போட்டிருக்காங்க. தண்ணி வசதி இருக்குது, பாத்ரூம் வசதி இருக்குது, எல்லாமே இருக்குங்க. இது ஒரு வடக்கு திசை வீடு, மேல் மாடி வீடு. நல்லா புரிஞ்சுக்குங்க, மேல் மாடி வீடு வாடகைக்கு விடுறாங்க. ஃபுல்லாக சீட்டு போட்டு நல்லா காத்தோட்டமாக இருக்கும். மாத வாடகை 6000 ரூபாய். பாருங்கள், இதுதான் வந்து பெட்ரூமு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிச்சனு. சவுடேஸ்வரி காலேஜுக்கு இருந்து இந்த வீட்டுக்கு நீங்கள் நடந்தே போயிடலாம். ரொம்ப ரொம்ப பக்கம்தாங்க இந்த வீட்டுக்கு போகிறதுக்கு. மாத வாடகை 6000 ரூபாய். யாருக்கா தேவைப்படுதுன்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பார்க்கிங் கண்டிப்பாக கிடையாதுங்க. சிங்கிள் பிஹெச்கே தான், தெளிவாக சொல்லியிருக்கேன், பார்த்துக்குங்க.